சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல. அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம்.
ஒரு குடும்பம் கொள்ளை அடிக்குதுன்னு அடிக்கடி சொல்றேன், நீ வந்து விளக்கு பிடிச்சியா? நான் கேக்குறேன்டா விஜய், நீ வந்து விளக்கு பிடிச்சியா?
இங்க நீங்க தான் இப்படின்னா அங்க அவங்க யாரு? உங்க சீக்ரெட் ஓனர்.
நீ தாண்டா பல பெண்களோட கள்ள உறவு வைத்திருக்கிற. நல்ல உறவு வைக்க வேண்டிய மனைவி உன்னோடு இல்லை, துரத்தி விட்டு பல பெண்களோட நீ அந்த இல்லத்திலே பண்ணைய, அந்த பனையூர் பங்களாவிலே, அந்த சொகுசு பங்களாவிலே பல பெண்களோட கள்ள உறவு வைத்திருக்கிற கள்ளத்தனமான ஒரு மனிதன் நீ விஜய்.
உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது? நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும்.
நான் நடிகர் விஜயை பார்த்து கேக்குறேன், உன் பொண்டாட்டி ஒரு பெண்ணு தானே, உன் மக ஒரு பெண்ணு தானே, அவங்க உன் கூட இருக்காங்களா? அவங்க பாதுகாப்பா இருக்காங்களா? அவங்களும் எங்கேயோ இருக்கிறாங்க.
திமுக என்கின்ற ஒரு கட்சி உங்களை ஒட்டுமொத்தமாக வைகோ அவர்களை எப்படி கூட இருந்தே கட்சியை க்ளோஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி விசிகேவை நீ க்ளோஸ் பண்ண வச்சிட்டு இருக்காங்க.
மதிமுகவை நம்ம அழிச்சுமா இவன் சொல்றான். அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக அழிச்சுடும். இதெல்லாம் கேட்டு சிறுத்தைகள் சும்மா இருக்கீங்க பாருங்க. அவனை வீடு ஏறி உதைக்க தேவையில்ல.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு dmk.
நீயே எம்எல்ஏ ஜெயிக்க முடியாதே. பிரதான எதிர்கட்சி ஏடிஎம்கே இருக்குது. இப்ப அவன் bjp அவனை மிரட்டி கூட்டணி சேர்த்துட்டான். bjp, aiadmk, பாட்டாளி மக்கள் கட்சி மூணுமே வாக்கு வகிக்கிற கட்சி. இந்த மூணு கட்சி தாண்டி நீயா?
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
King three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதர சகோதரிகளே, ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்மா நான் தான் ஆட்சி வருவேன், நான் தான் முதலமைச்சர்னு சொல்றாரு. ரெண்டு நாளைக்கு முன்னால பொதுக்கூடெல்லாம் கூட நடத்தினாரு. தாவேக்கான்னு ஒரு கட்சி, என்னை பொறுத்த வரைக்கும் இது தமிழக வெத்து வெட்டு கழகம். ஆமா, அந்த tvk அந்த கட்சியினுடைய தலைவரா நடிகர் விஜய். கட்சி ஆரம்பிச்ச உடனே அடுத்து நான் தான் முதலமைச்சர். ஒரு இப்ப இருபது பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பேசுறதுக்கு. இந்த டிவியில விளம்பரம்லாம் வரும் பாருங்க, இந்த மன மன வியாபாரம் பண்றது, பிளாட்டு சேல்ஸ் பண்றதுக்குன்னு ஒரு விளம்பரம் வரும் டிவியில, யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வரும். அதுல பேசுவாங்க ஆங்கர்ஸ், அதுல அந்த பேசுவாங்க, அதுல வந்துட்டு ஆங்கரா இருக்கிறவங்க, அப்புறமா அதுக்குன்னு நடிக்கக்கூடிய நடிகர்கள் பசங்கெல்லாம் அதுல பேசுவாங்க. அப்படிப்பட்டவங்களை ஒரு பத்து பேர் அந்த தவெக கட்சியில சேர்த்துட்டு அவங்கள விட்டு பேச விடுறது எங்க போனாலும். கவர்மெண்ட் அட்டாக் பண்றது, சிஎம் அட்டாக் பண்றது, டெப்டி சிஎம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இப்படி அட்டாக் பண்றதுன்னு வாடகை வாய்கள் வச்சுட்டு இருக்கான் அந்த ஆளு விஜய். ஆச்சுங்களா? இப்ப புதுசா அந்த லாட்டரி சீட்டு வியாபாரிக்கிறான் பாருங்க, அந்த திட்டு லாட்டரி சீட்டு விற்கிறவன்.
அந்த மார்ட்டினுடைய மாப்பிள்ளை, அந்த திருட்டு லாட்டரி சீட்டு போலி லாட்டரி சீட்டு இருக்கிறான்ல, அந்த aadhav arjuna, அப்புறமா bjp ஏடிஎம்கே அந்த நிர்மல் குமார், இவன் இவனுக்கு அப்புறமா அந்த ஆள் அந்த பரோட்டா மாஸ்டர் bussy anand, இவனெல்லாம் வச்சுதான் கட்சி நடத்துறான் இந்த ஆள் இருந்துன்னு. அதுல அந்த பொதுக்குழுல பேசும்போது அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொதுக்குழுல பேசும்போது அந்த நடிகர் விஜய் யாரை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது தானே சினிமா டைலாக். இப்ப நிறைய படம் நடிச்ச விஜய் மாதிரி ஹீரோக்களெல்லாம் டைலாக் டெலிவரி நல்லா பண்ணுவாங்க. அவங்களுக்கு நடிச்சு நடிச்சு அவங்களுக்கு நல்ல ப்ராக்டிஸ் ஆயிட்டு இருக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். ஒரு ஒரு நடிகைன்னு முக்கியம் என்ன தெரியுமா, டைலாக் டெலிவரி பண்ணணும், ரீல் வேஸ்ட் பண்ணக்கூடாது சொல்லுவாங்க. அந்த லிப்ஸுக்கும் டைலாக் டெலிவரிக்கும் கரெக்டா இருக்கணும். ஒரு ரெண்டு முறை படிச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு ரெண்டு முறை படிச்சுட்டாங்கன்னா அந்த டைலாக் அழகா சொல்லுவாங்க. அதுல அந்த மாவீரன் நடிகர் என்ன நெப்போலியன் அழகா பண்ணுவார் அந்த டைலாக் டெலிவரி எல்லாம். மனப்பாடம், அந்த இந்த மனப்பாடம் பண்றதுல அந்த மெமரி பவர் அதிகம். அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த விஜய் வந்துட்டு எவனோ எழுதி கொடுத்து படிச்சுட்டு அந்த ஆள் பேசுறான். அதுல அந்த ஆள் என்ன பேசுறான்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல டிவிகே dmk க்கு தான் போட்டி, வேற யாரும் கிடையாது. அது கூட என்ன ஃபர்ஸ்ட் dmk ன்னு சொல்ல விஜய், ஃபர்ஸ்ட் அவங்க கட்சியாம் tvk, tvk dmk க்கு தான் போட்டி, வேற யாரும் இல்ல, வேற யாரும் இல்ல. ஏடா போப்பா தம்பி கந்தல் போ, நீ எல்லாம் தரட்டு கேட்ட அரசு இல்ல. அதுக்கு edappadi palanisamy கிட்ட அந்த கருத்து கேட்கறாங்க. அது அழகா இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் கழக தலைவர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு நேரடியா விஜய்க்கு பதில் சொல்ல, விஜய் பேரு சொல்லி பதில் சொல்லுவாருக்கு அவன் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. எங்க தலைவர் தளபதி விஜய் பேரை சொல்லி அவனுக்கு நேரடியா பதில் கொடுக்கறதுக்கு அவன் வந்து அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது. கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்னை போன்ற பேச்சாளர்களை போறோம். அது தளபதி சொன்னார். இப்போ என்ன போட்டின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாங்க ஆட்சிக்கு வருவோம் அன்றது போட்டி இல்லை. ரெண்டாவது இடம் யாரு, ரெண்டாவது இடம் யாரு, திமுகவை எதிர்க்கிற எதிர்கட்சி யாருன்றதா எங்களை எதிர்க்கிறதுக்கு தான் எதிர்கட்சிகள் இன்னைக்கு போட்டி போடுது. ஆனா பிரதான எதிர்கட்சி எதுன்னு கேட்டா aiadmk எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy, அது தலைவர் தளபதியே பேசியிருக்கா. அப்படி அது நம்ம king three sixty YouTube சேனல்லே நான் அதை பார்த்தேன். பிரதான எதிர்கட்சி அதிமுக தான். நடிகர் விஜய் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல போட்டியே டிவிகே dmk தான் அப்படின்னு சொல்றா. அப்படியே நீங்க தானே பிரதான எதிர்கட்சி edappadi palanisamy கிட்ட பத்திரிகையாளர் பார்த்து கேட்கறாங்க. அதுக்கு edappadi palanisamy என்ன சொல்றா அப்படின்னு கேட்டா, நாங்க பிரதான எதிர்கட்சின்னு சொல்லி தமிழக மக்களும் ஏத்துக்கினாங்க, நீங்களும் ஏத்துக்கினீங்க. அடுத்து இங்கதான் இன்னைக்கு ஒரு பெரிய விஷயமே edappadi palanisamy சொல்றாரு, அடுத்து எதிர்கட்சியும் நாங்க தான் வரப்போறோம். ஓ, edappadi க்கு தெளிவாயிடுச்சு, அடுத்து எதிர்கட்சியும் நாங்க தான் வரப்போறோம். அவர் கட்சியை பலப்படுத்துறதுக்கு, அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு அவரு நாங்க தான் முதல்லன்றாரு.
அடுத்த எதிர்கட்சி நாங்க தான் வரப்போறோம்னு edappadi palanisamy சொல்றாங்க. சோ தலைவர் தளபதி அழகா சொன்னார், என்னைக்குமே ஃபர்ஸ்ட், என்னைக்குமே முதல்ல நம்ம தான். அதை நான் ஆணவத்துல சொல்லல, மக்கள் நம் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, மக்களுக்கு நாம் செய்கிற நல்லாட்சி, எனவே மக்கள் அந்த அங்கீகாரத்தை தந்திருக்கிறா, நாம தான் முதல் இடம். இப்ப ரெண்டாவது இடம் பிடிக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களுக்கெல்லாம் போட்டி போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுறாங்க. அதான் உண்மையான விஷயம் ஆச்சா. அதனால ஆஹ் விஜய் வந்துட்டு நீ இந்த மாதிரி ஓவரா அட்டாக் பண்ணி பேசுறன்னா எங்களை வந்து பொதுக்குழு நடத்த விடுறதில்ல, ஆர்ப்பாட்டம் நடத்த விடுறதில்லைன்னா, நீ ஆர்ப்பாட்டம் பரந்தூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கும் அனுமதி கொடுத்துச்சு, நீ மாநாடு நடத்துறதுக்கும் அனுமதி கொடுத்துச்சு, நீ பொதுக்குழு நடத்துறதுக்கு உன் பொதுக்குழு வேணான்னு யார் என்ன வேணான்னு போறாங்க. அவர் அவர் பில்டப் பண்ணிக்கிறாராம், அவரை அவர் பில்டப் பண்ணிக்கிறாராம். அடிக்கடி ஒரு குடும்பம் கொள்ளடிக்குது, ஒரு குடும்பம் கொள்ளடிக்குதுன்னு விஜய் பேசுறது என்ன சொல்றது, ஆஹ் மரியாதையா பேசு. விஜய்க்கு சொல்றேன், நான்லாம் எப்படி பேசுறதுன்னு உனக்கு தெரியும், உனக்கே தெரியும். மரியாதை, ஒரு குடும்பம் கொள்ளடிக்குதுன்னா நீ வந்து விளக்கு பிடிச்சியாடா? ஒரு குடும்பம் கொள்ளடிக்குதுன்னு அடிக்கடி சொல்றேன், நீ வந்து விளக்கு பிடிச்சியா? நான் கேக்குறேன்டா விஜய், நீ வந்து விளக்கு பிடிச்சியா? ஒரு குடும்பம் கொள்ளடிக்குதுன்ற, இந்த குடும்பம் இல்லைன்னா தமிழ்நாடு கிடையாது. கலைஞர் குடும்பம் இல்லைன்னா, கலைஞர் குடும்பம் கலைஞர் இல்லைன்னா யாரும் படிச்சிருக்க முடியாது. என்ன சொல்றது, முதல்ல உன் நீ சினிமா நடிச்சு நீ சினிமா நடிகனாவே இருக்க முடியாது. உன் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அங்கீகாரம் கொடுத்தது யாருன்னு கேட்டா முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். உங்க அப்பாவுக்கு எல்லா விஷயத்திலும் சப்போர்ட்டா இருந்தது யாருன்னு கேட்டா முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனா உங்க அப்பா மரியாதைக்குரிய இயக்குனர் சந்திரசேகர் அவர்கள் கலைஞருக்கு விசுவாசமா இருந்தார், கலைஞருக்கு தொண்டனா இருந்தார், கலைஞரின் கொள்கைகளை படத்துல காமிச்சார், கலைஞரை காமிச்சார். திமுகவின் திட்டங்களை, திமுகவின் சாதனைகளை, திமுகவின் கொள்கைகளை, திமுகவின் கோட்பாடுகளை சினிமால காமிச்சார் உங்க அப்பா. ஆனா அப்படிப்பட்ட அப்பாவே நீ வீட்டுல வச்சுன்னு சோறு போடலையே, உங்க அப்பா அம்மாவே நீ வீட்டுல வச்சுக்கலையே, உங்க அப்பா அம்மாவே நீ வீட்டுல பாதுகாப்பா வச்சுக்காம வெளியில அமைச்சிட்டு இருக்கிற. ஏன்னா நீ பனையூர் அந்த பங்களால நீ பண்ணையாரா, நீ உல்லாசமா நடிகைகளோடு இடுப்பும் தொடையும் கிள்ளின்னு உயர் ரக வெளிநாட்டு மதுபானங்களை அறிந்து விட்டு நீ உல்லாச வாழ்க்கை வாழ்றதுக்கு உங்க அப்பா அம்மாவை நீ அங்க வீட்டிலேயே வச்சுக்கல. உங்க அப்பா அம்மா கூட இருக்காங்களா? அவங்களுக்கு நீ ஒருத்தன் தானே புள்ள. உங்க அப்பா அம்மா வீட்டுல வச்சிருக்கியா? உன் பொண்டாட்டி உன் கூட இருக்கா? உன் பொண்ணு உன் கூட இருக்கா? பெண்களுக்கு அந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லைன்னு பேசி உன் கூட இருக்கிற வாடகை வாங்கி விட்டு பேச விடுறிய. நான் நடிகர் விஜயை பார்த்து கேட்கிறேன், உன் பொண்டாட்டி ஒரு பெண்ணு தானே, உன் மக ஒரு பெண்ணு தானே, அவங்க உன் கூட இருக்காங்களா? அவங்க பாதுகாப்பா இருக்காங்களா? அவங்களும் எங்கேயோ இருக்கிறாங்க. கட்டின பொண்டாட்டியும் பொண்ணையும் நீ எங்கேயோ விட்டுட்டு நீ கண்ட கண்ட நடிகைகளோட பிளைட்ல சுத்துறதும் பனையூர் பங்களால சும்மா ஜாலியா நீ ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நிற்கிற. நீ பொதுமக்களை பத்தி பேச உனக்கு என்ன யோகிச்சுக்குது? முதல்ல நீ வெளியே வரியா? அதை சொல்லு. நடிகர் விஜயை கேட்கிற, நீ வெளியே வரியா? ஏசி காரை விட்டு ஏசி ரூம் விட்டு நீ எவ்வளவு நாட்கள் வெளியே வந்திருக்கிற? நீ கட்சி ஆரம்பிச்ச பிறகு அந்த மாநாட்டுக்கு கொண்டு வந்த, அப்புறமா அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கொண்டு வந்த. தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் எவ்வளவு எவ்வளவு அவங்க அரசியல் பண்றதுக்கு என்னென்ன பண்றாங்க, நீ என்ன பண்ற? நானே சொல்றேன், என்ன என்ன நீ பண்ணிருக்கிற? வெள்ள பாதிக்கப்பட்ட பொழுது வந்தியா? திருவண்ணாமலை ஒரு வீடே உள்ள போயிடுச்சு, எல்லா தலைவர்களும் அங்க போனாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி. அதுக்கு போனியா? எதுக்கு நீ வந்திருக்க? உன் கட்சியில முக்கியமா நிர்வாகி இறந்து போனார், ரசிகர் மன்றத்துல வந்து வந்தவர், ஆரம்பத்துல வந்து உங்க கூட இருந்தவர். அவருடைய மரணத்திற்கு அவருடைய இறுதி சடங்கு நடக்கும் போது அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு நீ போனியா? அந்த பரோட்டா மாஸ்டர் bussy anand அனுப்பிச்சேன்.
சோ வெளியே வராதவன் திடீர்னு நீ முதலமைச்சர் ஆயிடுவியா? எம்ஜிஆர் பத்தி பேசுற, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இளைஞர் அழிந்தாரு, அவர் ஆட்சி அமைச்சார்னு. எம்ஜிஆரும் நீ ஒன்னா? நடிகர் விஜய் கேக்குற, ஏடா தம்பி எம்ஜிஆரும் நீ ஒன்னா? எம்ஜிஆர் திடீர்னு எல்லாம் கட்சி ஆரம்பிச்செல்லாம் ஆட்சிக்கெல்லாம் வரல. எம்ஜிஆர் தலைவர் கலைஞர் அவர்களின் கதை வசனத்தில் நடித்ததால் அவர் மிகப்பெரிய நடிகராக வந்தார். தலைவர் கலைஞருடைய புரட்சிகரமான வசனத்தை பேசியதால் அவர் புரட்சி தலைவர் என்று அனைவரால் அழைக்கப்பட்டார். எம்ஜிஆரை திமுக உறுப்பினராக சேர்த்த தலைவர் கலைஞர், எம்ஜிஆர் அறிஞர் அண்ணா அறிமுகம் செய்து கொடுத்த தலைவர் கலைஞர், எம்ஜிஆருக்கு திமுகவில் எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்த தலைவர் கலைஞர், ஒரு முறைக்கு இருமுறை எம்ஜிஆரை சிறு சேமிப்பு குழு துணைத் தலைவராக நியமித்தவர் தலைவர் கலைஞர். அதன் பிறகு எம்ஜிஆர் திமுகவின் பொருளாளராக வந்தார். அதன் பிறகு எம்ஜிஆருக்கு முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒரு ஆசை, பதவி பதவி ஆசை எல்லாருக்கும் இதுல. நேற்று கட்சி ஆரம்பிச்சு நீயே சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் முதலமைச்சர்னு சொல்றல, என்ன சொல்ற பலகா பையன் நீயே சொல்ற இல்ல. ஆனா எம்ஜிஆர் பல வருடங்கள் திமுகவில் கலைஞரோடு அண்ணாவோடு இருந்தார். அவர் திமுக தொண்டர்களை வைத்து aiadmk கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்தார். சோ திடீர்னு அவர் ஒண்ணும் வரல. எவ்வளவு பெரிய பெரிய நடிகர் எல்லாம் கீழே விழுந்துட்டாங்க. மறைந்த கேப்டன் விஜயகாந்தனுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட நீ வரமாட்ட, சமமா வரமாட்ட நீ நடிகர் விஜய். நான் ஏன் கேப்டன் விஜயகாந்த் போன, அவர் கட்சியினுடைய தொண்டனுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட விஜய் நீ சமம் கிடையாது. முப்பது வருஷம் ரசிகர் மன்றத்தை கட்சியா ரன் பண்ணார். மாவட்ட மாவட்டத்துக்கு போய் நலத்திட்டங்களை கொடுத்தார். எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டார் விஜயகாந்தனாலே. நாங்க நாங்க விஜயகாந்தனுடைய மண்டபத்துக்கு போனா எங்களுக்கு பிரியாணி போடுவாரு, சாப்பாடு யார் போனாலும் வீட்டுக்கு சாப்பாடு. ஒரு நடிகர் வரணும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டா சாப்பாடு செஞ்சு வச்சிருவார். சோறு போட்ட மனுஷன். எத்தனையோ நடிகர்களை வாழ வச்சார், எத்தனையோ நடிகர்களை வாழ வச்சார், எத்தனையோ பேர் வாழ வச்சார் விஜயகாந்த். விஜயகாந்த் எத்தனையோ பேர் வாழ வச்சார். நான் ஒண்ணு கேட்கிறேன், நான் ஆட்சிக்கு வருவேன், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படியே சினிமால வசனம் பேசுற மாதிரி பேசுறடா விஜய். நான் ஒண்ணு கேக்குறேன், எத்தனை நடிகை நடிகைகள் நலிந்து போயிருக்கார்களா? எத்தனை நடிகை நடிகைகள் நலிந்து போயிருக்காங்க? யாருக்கு நீ என்ன உதவி பண்ண? பிந்து கோஸ்னு ஒரு நடிகை, ஒரு காலத்தை கொடி கட்டி பிறந்தவங்க, காமெடி நடிகை பிந்து கோஸ். மருத்துவத்திற்கு கூட செலவு செய்யறதுக்கு பணம் இல்லை, மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னு சோசியல் மீடியால பேசினாங்க. மருத்துவத்திற்கு பணம் செலவு, மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாம அவங்க இறந்து போயிட்டாங்க பிந்து கோஸ். நான் எத்தனையோ நடிகை நடிகைகளை சொல்லுவாங்க, எத்தனையோ பேர் நெளிஞ்சு போயிருக்கிறாங்க. உன்னுடைய சக நடிகர்கள், உன்னுடைய சினிமாலே உன்னோடு நடித்தவர்கள், எந்த நெளிந்து போன நடிகை நடிகைகளுக்கு நீ என்ன உதவி பண்ணிருக்க சொல்லு, அதை மட்டும் சொல்லு. அப்புறமா வந்து நீ முதலமைச்சர் ஆகுறது, நீ மக்களை எம்எல்ஏவே நீ ஜெயிக்க முடியாது, அதுக்கு அதை விடு. உன் துறையிலே உன்னோடு இருக்கிற நடிகை நடிகைகளுக்கு நீ என்ன உதவி பண்ணிருக்க சொல்லு. அல்டிமேட் சார் தல அஜித் எத்தனை பேருக்கு உதவி பண்றாரு தெரியுமா? ஆனா வெளியே தெரியாது. அஜித் எத்தனை பேர் உதவி பண்றாரு தெரியுமா? ஆனா வெளியே அவருக்கு அதை காட்டிக்கிறது இல்லை, வெளியே சொல்ல மாட்டார். நடிகர் சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் எத்தனை பேருக்கு கல்விக்கு எத்தனை பேருக்கு உதவி பண்றாரு தெரியுமா? ஏ அந்த பையன் சின்ன பையன் பாலா இல்ல பாலா, அந்த விஜய் டிவி நிகழ்ச்சியெல்லாம் வருவா, அப்படியே சமைக்கிற சமையல் பண்ற நிகழ்ச்சி பல்வேறு நிகழ்ச்சியில் ஒரு பாலா நிறைய சினிமாலாம் நடிச்சிருக்க. அப்படி சின்ன பையன், சின்ன தம்பி, பெரிய பொண்ணு, பெரிய நடிகர்லாம் ஒண்ணும் கிடையாது பாலா எல்லாம். பாலா பெரிய நடிகனே கிடையாது. ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ல வரக்கூடிய ஒரு டிவியில மீடியால எல்லாம் ஆங்கரா வருவாரு, டிவியில் நடிப்பாரு அந்த தம்பி பாலா, நடிகர் பாலா.
போய் அவன் காலில் போய் விழு. அந்த பையன் கால் செருப்பு தூசிக்கே நீ நடிகர் விஜய் சமம் கிடையாது. அந்த பையன் சம்பாதிக்கிற காசு என்ன சம்பளம் கொடுத்துருவாங்க பாலாகலாம்? ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுப்பாங்களா ஒரு சினிமால? அந்த டிவி சீரியல் நடிகர் ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வருமா? அந்த பணத்தை எடுத்துன்னு போய் எங்கெல்லாம் ஏழைங்க இருக்கிறாங்க, எங்கெங்க யாரை கஷ்டப்படுறாங்க, யாரு வீடு இல்லாம இருக்கிறாங்க, யாருக்கு உடம்பு சரியில்லா இருக்குது, யாருக்கு மருத்துவ செலவு வேணும், யாருக்கு வியாபாரம் பண்றதுக்கு காசு வேணும், அத்தனை பேரையும் தேடி போய் எல்லாருக்கும் உதவி பண்ணி தன்னை சொந்த காசுல ஆம்புலன்ஸ் வச்சிருக்கா, அப்படி இலவச ஆம்புலன்ஸ் வச்சிருக்கா. அப்படி இன்னைக்கு சம்பாதிக்கிற காசை விட இதுக்காகவே கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு தனக்குன்னு ஒரு வீடு கட்டினாரா இல்லையா, அப்பா அம்மாவுக்கு நகை நட்டு வாங்கி கொடுத்தாரா, என்ன கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு தெரியல, கூட பிறந்தவங்க என்ன பண்றாருன்னு தெரியல, ஊருக்கே உபகாரியா ஊருக்கே உதவுறாரு அந்த தம்பி பாலா நடிகர். அந்த பாலாக்கு நீ ஈக்குவல் ஆவியாடா? அந்த நடிகர் பாலாக்கு நீ ஈக்குவல் ஆவியா? அந்த தம்பி கால் செருப்புக்கு நீ விஜய் ஈக்குவல் ஆவியா? சோ நீ பாட்டுக்கு உள்ள ரூம்குள்ள இருக்கிறது, கேரவான்குள்ள இருக்கிறது, உனக்கு ஆண்மை அதிகமா இருக்கிறதுனால நடிகைகளோட உல்லாசமா இருக்கிறது, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு ஃபுல் பாட்டில் சாராயத்தை பத்தி பேசுறானுங்க பாரு இவனுங்கெல்லாம். நீ செவன் ஸ்டார் ஹோட்டல்ல பப்புல டான்ஸ் ஆடினது நானே பார்த்தனே. அது குறித்து அந்த தம்பி திருச்சி சூர்யா கூட பேசினா அப்படி இந்த king three sixty YouTube சேனல்ல. நீ ஒரு பெரிய நடிகரோடு போறாங்க, எல்லாரும் போக முடியாது, விவிஐபிஸ் தான். அங்க ஒரு பார்ட்டி, நம்ம ஒரு வாரமா உட்காந்து அங்க நீ தண்ணி அடிச்சுட்டு நீ நீ போட்ட டான்ஸ் நானே பார்த்தனே நேரா, நானே சாட்சி அதுக்கு, நானே சாட்சி அதுக்கு. சோ வந்து நீ வந்து இஷ்டத்துக்கு பேசினா உன் கூட வரவங்க எல்லாம் யாரு பார்த்து பேசு. உன் கூட வரவங்க எல்லாம் யாரு, உன் கூட பேர் சொல்ற மாதிரி யாரு இருக்காங்க? அவன் இவனை சேர்த்துட்டு இருக்க யார, அந்த அவன் பேர் என்ன, aadhav arjuna, ஆஹ் Martin lottery seat வியாபாரி, பல குடும்பங்களை நடுரோட்டு கொண்டு வந்தவன் அந்த மார்டின். அவனுடைய மாப்பிள்ளை தானே நீ லாட்டரி சீட் வியாபாரம் பண்றது தானே, அந்த மார்டின் லாட்டரி சீட் வியாபாரம் பண்றது தானே aadhav arjuna. அவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்தான். அங்க அண்ணன் திருமா எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை ராங்கான ஒரு டைரக்ஷன் கொண்டு போலான்னு பார்த்தான். அவர் தெளிவா அவனை கட்சி விட்டுக்கிட்டார். அப்புறமா விஜய் கட்சியில சேர்ந்துட்டு அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறான். எப்படி எப்படி இது பாரு, இது விஜய் கட்சியில சேர்ந்துட்டு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் போயிட்டு உங்களை நாங்க எதிர்க்க போற கட்சியில போய் சேர்ந்துருக்கோம், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவரு சிரிச்சுன்னு ஒரு தட்டி கொடுத்துட்டு அமிச்சிட்டாரு. ஒரு ஜெனுவனான லீடர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவன் அவன் எவ்வளவு பேர் திருடா, அவன் விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்தான். அப்புறம் ஏடிஎம்கேல போய் பேசினான் edappadi palanisamy கிட்ட, எவ்வளவு பணம் வேணாலும் நான் செலவு பண்றேன். ஆனா அவன் edappadi palanisamy வச்ச டிமாண்ட் என்னன்னு கேட்டா, ஏடிஎம்கேல நீ முதல் இடம் தான், ரெண்டாவது இடம் நானு, நான் தான் டெப்டி சிஎம் பண்ணான். அந்த ஆள் edappadi யோ இங்கே எனக்கு பல பிரச்சனை, மூணு பங்காளிங்க வெளியே இருக்கிறாங்க, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா, என் குடும்பத்துல என் கூட இருக்கிறவனே எனக்கு பல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், இதுல நீ வேறயா போயிட்டு வா, எங்க எனக்கு என் தொண்டனே எனக்கு போறோம் போயிட்டு வான்னு வந்தாலும் அமிச்சிட்டு கடைசியில விஜய் கிட்ட போயிட்டு அந்த பிரசாந்த் கிஷோர்லாம் கூட்டினு விட்டு விஜய் கிட்ட விட்டு இப்ப விஜய் வந்து இவன் முதலமைச்சராக யாரு திருட்டு பையன், ஏய் போடா aadhav arjuna, மாப்பிள்ளை பத்தி பேசுறான், அண்ணன் உதயநிதி பத்தி பத்தி பேசுறான், உனக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்குது, திருட்டு பையன் நீ, லாட்டரி மாஃபியா திருட்டு பையன் நீ, திருட்டு லாட்டரி சீட்டு இருக்கிறவன் உனக்கு என்ன தகுதி போடா. ஒரு நேரத்துல உங்க மாமனார் தமிழ்நாட்டுல லாட்டரி சீட்டு பர்மிஷன் இருக்கும்போது bus stand bus stand lottery seat வியாபாரம் நடந்துருக்கும். ஒரு கார்ல மைக் கட்டின்னு பேசிட்டு இருப்பாங்க லாட்டரி சீட்டுன்னு. அம்மா கைராசி மன்னன் திருச்சி கே எஸ் ராமதாஸ் நேரடி விற்பனையிலே லாட்டரி சீட்டுமா, லாட்டரி சீட்டு ஒரு சீட்டு பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், அந்த லாட்டரி சீட்டு வாங்கிட்டு போங்க. நாளைக்கு காலையில மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில குழுக்கள் நடைபெறும். உங்க பையன் டாக்டராவோ இன்ஜினியரோ ஆகணும்னா ஒரு கோடி ரூபாய் லாட்டரி சீட்டு வாங்க, பத்து ரூபாய் இருபது ரூபாய் எங்க வண்டி போக போது லாட்டரி சீட்டு வாங்க வியாபாரம் பண்ணதுல அப்படி போய் எங்கன்னா வியாபாரம் பண்றான் போயிட்டு. இவன் பேசுறான் திமுக கவர்மெண்ட் பத்தி, இவெல்லாம் பேசுறான். இந்த பொறுக்கி பையன் aadhav arjuna பேசுறான். அவன் சொல்றான் மதிமுக அழிச்சது திமுக தான், நம்ம தான் திமுக தான் மதிமுக அழிச்சோம். ஏன் மதிமுக நல்லா தான் இருக்கு, மதிமுக நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு அவருடைய சன் வையாபுரி திருச்சியில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அண்ணன் வைகோ அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியா இருக்கா, அப்படி எம்எல்ஏஸ் இருக்காங்க. மதிமுகவை நம்ம அழிச்சுமா இவன் சொல்றான். அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக அழிச்சிடும். இதெல்லாம் கேட்டுன்னு சிறுத்தைகள் சும்மா இருக்கீங்க பாருங்க. அவனுக்கு வீடு ஏறி உதைக்க தேவையில்ல. திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அழிச்சிடுமா? ஒரு குழப்பத்தை உருவாக்குறான். எவ்வளவோ உருவா எவ்வளவோ பண்ண பார்த்தா நம்ம துணை முதலமைச்சர் நாங்க தலித்து கொடுக்க போறோம், அங்க திருமாவளவனுக்கு முக்கியத்துவம் இல்லை, இவனுக்கெல்லாம் பேசுறது இந்த bjp aiadmk இந்த aadhav arjuna இவங்க கூட, திரிஷாவை நாசிய நாயகி இவங்க கூட, நடிகர் விஜய் கூட அவரு ஸ்டாண்டர்டா இருக்காரு. அவர் தீர்த்து சொல்லிட்டார் ஒரு அஞ்சு ஒரு வாரத்துக்கு மேல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் தான் பயணிக்கும். ஆனால் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவதற்கு மிகப்பெரிய ஒரு ஊண்டு ஊண்டு சக்தியாக இருக்கும் விடுதலை சிறுத்தைகள். நாங்க தொகுதிகள் அதிகம் கேட்போம், அது தப்பு இல்லை. நாங்க தொகுதிகளை அதிகம் கேட்போம். அதுக்காக மற்ற கூட்டணியில தொகுதிகள் அதிகம் கூட அங்க போயிட மாட்டோம். எப்படி இருந்தாலும் நாங்க திமுக கூட்டணி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பயணிப்போம்னு தீர்த்து சொல்லிட்டார். எங்க கூட்டணி எங்களுக்கு கரெக்டா இருக்கு. எக்ஸ்ட்ரா கட்சிகள் வருது, எக்ஸ்ட்ரா கட்சிகள் இன்னும் வருது. எங்களது ஹவுஸ்ஃபுல் ஆயிட்டு இருக்கு. எங்க கூட்டணி ஹவுஸ்ஃபுல் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கட்சிகள் வருது. வரவங்களையும் மதிப்பா மதிப்பளித்து அவர்களுக்கு என்ன முக்கியத்துவம் தர வேண்டும், அந்த முக்கியத்துவ தலைவர் தளபதி அவர்கள் வழங்குவார்கள். இங்க இருந்துன்னு நம்ம சின்னத்துல ஜெயிச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் கண்டவன் பேச்சு கேட்டுன்னு பேசினதா பேசுறவங்க தான் வீணா போவாங்க. திமுக எந்த லாஸ் கிடையாது. அவ்வளவுதான் நான் சொல்ல வருவேன். எனவே இந்த நடிகர் விஜய் இதுன்னு ஒரு குடும்பமே கொள்ளையடிக்குதுன்றது கள்ள உறவு வச்சிருக்காங்களாம் bjp. இவன் சொல்றான், இந்த பாடுஸ் பையன் விஜய் சொல்றான், கள்ள உறவு வச்சிருக்காங்களாம். கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு பல பெண்களோடு கள்ள பல நடிகைகளோடு கள்ள உறவு வைத்திருக்கிற பல நடிகைகளோடு கள்ள உறவு வைத்திருக்கிற இந்த உல்லாச மன்னன் ஜல்சா பார்ட்டி நடிகர் விஜய் சொல்றான், bjp திமுக கள்ள உறவு வச்சிருக்கிறது. நீதாண்டா பல பெண்களோடு கள்ள உறவு வைத்திருக்கிற, நல்ல உறவு வைக்க வேண்டிய மனைவி உன்னோடு இல்லை, துரத்தி விட்டு பல பெண்களோடு நீ அந்த இல்லத்திலே பண்ணைய அந்த பனையூர் பங்களாவிலே அந்த சொகுசு பங்களாவிலே பல பெண்களோடு கள்ள உறவு வைத்திருக்கிற கள்ளத்தனமான ஒரு மனிதன் நீ விஜய். திமுக பார்த்து பாஜக கூட கள்ள உறவுன்னு சொல்றிய, உனக்கு எவ்வளோடா உனக்கு தைரியம் உனக்கு? ஏண்டா நாங்களா கள்ள உறவு வச்சிருக்கோம். இன்றைக்கு bjp ஆண்மையோடு இந்தியாவில் எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி எதுவென்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம். அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நாங்க தான் அவனை இன்னைக்கு துணிச்சலா எதிர்க்கிறோம். edappadi போனார்ல நாலு நாளைக்கு முன்னால, நாலு நாளைக்கு முன்னால edappadi போய் காலில் சாஸ்டாங்க முள்ள அமித்ஷா காலில், எஸ் பாஸ், ஓகே பாஸ், நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறேன் பாஸ், ஓனர் சொல்றது லேபர் கேட்கிற பாஸ் கேட்டுன்னு வரல. இவங்க ஃபைல் பூரா எடுத்துட்டான் அவன். கொடநாடு கொடவனுக்கு மூணு லட்சம் கோடி நீ ஊழல் பண்ணது, உங்க உங்க சம்பந்திக்கு ஒரு லட்சம் கோடியில நீ அந்த பிடபிள்யூ ஹைவேஸ் கான்ட்ராக்ட்ல நீ பண்ண முறைகேடு, உன் அமைச்சர்கள் பண்ணிருக்க வேலுமணி, தங்கமணி, வீரமணி, புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் லிஸ்ட் எடுத்துட்டாங்களே, உதயகுமார், எல்லா லிஸ்டும் எடுத்து இத்தனை பேர் ஊழல் உள்ள போனா உன் கட்சி காலிடா, நான் சொல்றதா நீ கேட்கணும், பட்டா bjp எதிர்த்து பேசினா ஒழிச்சு போடுவோம்னா ஓகே பாஸ் நீங்க சொல்றத நான் கேட்கறேன் பாஸ் பயந்து ஓடி வரல. இன்னைக்கு எந்த கட்சி எதிர்க்குது? அவன் கொண்டு வர இந்திய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தான். அதை எதிர்த்து நுச்சுநூறாக்குது தலைவர் தளபதி ஸ்டாலின். ஜிஎஸ்டி கடுமையா எதிர்க்கிறார். நீட்டை இன்னைக்கு வரைக்கும் எதிர்த்து இருக்கார். நீட்டை மும்மொழி கொள்கை அதை இன்னைக்கு தளபதி எதிர்த்து இன்னைக்கு தளபதி தான் அதை எதிர்க்கிறார், கொண்டு வரக்கூடாது. தேசிய கல்விக் கொள்கை ஒழிச்சு போடுவோன்றார். யார் தளபதி மாதிரி பேசுறாரு? கெட் அவுட் மோடி தைரியமா சொல்றாருல மாண்புமிகு நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கெட் அவுட் மோடின்னு சொல்லல. அவன் எவ்வளவு தட்டன் கொடுக்குறான் எங்களுக்கு. ரைடு விட்டான் திமுக அமைச்சர்கள் வீட்டுல. தேவையில்லாம நம்ம செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் உள்ள வச்சான். இன்னைக்கும் அவர் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கான். பொய்யா சொல்றான் டாஸ்மாக்ல ஊழல்னு. எவ்வளவு த்ரெட்டன் கொடுத்து எங்களுக்கு எத்தனை ரைடு எவ்வளவு கொடுத்து அவனை பார்த்து பயப்படாத அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மும்மொழி கொள்கை கொண்டு வரியாடா, இந்திய திணிக்க பாக்குறியா, கெட் அவுட் மோடின்னு சொல்லல. எங்களுக்கு இருக்கிற துணிச்சல் யாரு இருக்குது? யாரா பார்த்தாடா சொல்ற டே விஜய் கல்ல ஒருவனு. என்ன கேட்டா bjp கல்ல ஒருவன் நீ தான்டா. நீ bjp திட்டுறதெல்லாம் சும்மா பேச்சுக்கு பொய் பித்தலாட்டத்தனம் பிராடு பையன் விஜய், கள்ளத்தனமான ஒரு மனிதன் விஜய், கள்ள ஒருவன். சோ இப்படி அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். அந்த aadhav arjuna விட்டு பேசுறான். யாரா அவன்? அடே அவனெல்லாம் அவனே உன்னை கூட்டி கொடுப்பான், காட்டி கொடுப்பான்டா. அவன் ஒருத்தன் போறான் அவனை காலி பண்றதுக்கு. அவன் யாரா? அவன் நிர்மல் குமார் bjp ல இருந்தான், ஏடிஎம்கே இருந்தா, இப்ப உங்ககிட்ட வந்துறான். கொள்கை இல்லாத உங்க கூட இருக்கிறான். அந்த பரோட்டா கடையில பரோட்டா பரோட்டாக்கு மாவுக்கு பிசைஞ்சு வைப்பாங்க. அந்த பரோட்டா மாவு பிசைஞ்சு வச்சு அப்படியே இருக்குமா, அதே மாதிரி மூஞ்சி அந்த bussy anand என்ன சொல்றது, அந்த பரோட்டா அந்த பரோட்டா மூஞ்சான். அவன் யாரா அவன்? அவன் bjp ல காங்கிரஸ்ல இருந்தவன். bjp ல காங்கிரஸ் நல்லா கிச்சடிங்க வந்துக்கிறான். கொல்லியான அவனா ஒருத்தன் கூட இருக்கிறானா? டேய் ஜெயலலிதா அன்னைக்கு உன்னை அண்ணா அடி அடிச்சிச்சு, படம் ரிலீஸ் பண்ண விடல. ஜெயலலிதா காலில் விடுறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் அப்பனும் புள்ளியும் கொடநாடு போனீங்கல்ல, விஜய் உன்னுடைய தந்தை திரு சந்திரசேகரம் கார் பாதி வழியில போலீஸ் நிறுத்தி அப்படியே கிளம்புடான்ட்டாங்க. கிளம்பு. ஜெயலலிதா விட்டு உன்னை என்ன பண்ணிச்சு பேசினடா பண்ணி அரசியல் பேசினேன். இப்ப நாங்கெல்லாம் அதெல்லாம் எதுவும் பண்றது இல்ல. ஜனநாயக நாடு, ஒரு ஜனநாயக தலைவர் தளபதி, நாங்கெல்லாம் எதுவும் பண்றதுனால தான் இவன் வந்து பேசுறான். tvk dmk தான் போட்டி. நீயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீணா போற, உன் கூட இருக்கிறவனும் வீணா போறான். சின்ன சின்ன பசங்களை, சின்ன பசங்க அரசியல் வர்றது வரவேற்கத்தக்கது. சின்ன பசங்க யங்ஸ்டர்ஸ் அரசியல் வர்றது வரவேற்கத்தக்கது. ஆனா யார் கூட போகணும்?
யார் கூட போகணும்? இவன் கூட வா, இவன் கூட வா. அதனால நடிகர் விஜய் சொல்றேன், அளந்து பேசு. எல்லா டிவியில பார், king three sixty உட்பட எல்லா லீடிங் டிவி, dmk எதிர்க்கிற டிவி, இங்கிலீஷ் டிவி, எல்லா கருத்து கணிப்பு இப்பயே சொல்லிட்டான். ரெண்டாவது முறை முதலமைச்சரா மீண்டும் தளபதி ஸ்டாலின் தான் வருவார். ஒரு சிலர் சொல்றான் கருத்து கணிப்புல first place eighty two percentage சொல்றான் தலைவர் தளபதிக்கு. உனக்கு ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் ரெண்டாவது இடம் உன்னை காட்டுறான். ஒரு சிலர் உன்னை காட்டுறான். கருத்து கணிப்பெல்லாம் நம்ம நம்ப முடியாது. அது எங்களுக்கு ஃபேரா இருக்கட்டும், எங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கட்டும், மைனஸா இருக்கட்டும், பட் எல்லா கருத்து கணிப்பு அடுத்த முறை முதலமைச்சர் எண்பது பர்சன்டேஜ் மேலதான் சொல்றான். ஒரு சிலர் இவனை சொல்றாங்க பதினாறு பர்சன்டேஜ். அதுக்கு அடுத்து edappadi palanisamy சொல்றாங்க, அதுக்கு அடுத்துதான் annamalai யை சொல்றாங்க. நான் தான் அரேடா, நான் தான் எனக்கும் திமுக தான் போட்டி, tvk dmk தான் சொல்றேன். ஒரு பிரதான எதிர்கட்சி ஏடிஎம்கே இப்ப அவன் bjp அவனை மிரட்டி கூட்டணி சேர்ந்துட்டான். bjp, aiadmk, பாட்டாளி மக்கள் கட்சி மூணுமே வாக்கு வகிக்கிற கட்சி. இந்த மூணு கட்சி தாண்டி நீயா? அதுக்கடுத்து ஒருத்தன் நாய் மாதிரி குலைச்சிருக்கிறான், சீமான் சாமான், அவன் ஒருத்தன் இருக்கிறான். ஆனா அவனுடைய வாக்கு வங்கி கொஞ்சம் வேணா உனக்கு வரும். அதிகபட்சம் என்னுடைய கணக்கு ஆறு சதவீதம் நீ வாங்குவ. ஆறு சதவீதம் நீ ஆறு சதவீதம் வாங்குறேன்னா நீயே எம்எல்ஏ ஜெயிக்க முடியாதே, நீயே எம்எல்ஏ ஜெயிக்க முடியாதே. அதனால நீ ஒரு பங்களாக்குள்ள ஏசி பங்களால வந்துன்னு கேராமல்ல உட்காந்துக்கின்னு நடிகைங்களுடைய தொடையும் இடுப்பையும் புடிச்சுன்னு கிள்ளிக்கின்னு நல்ல ஃபாரின் சரக்கு போட்டுன்னு டான்ஸ் அடிக்கின்னு உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துட்டு எப்பனா ஒரு முறை வெளியே வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நானுன்னு சொல்றது கோமாளித்தனமாக. அதனால விஜய்க்கு சொல்றேன், தம்பி பேசுறது பார்த்து பேசு. ரிவிட் அடிச்சோம் பெட்டா தாங்க மாட்டேன், ரிவிட் அடிச்சோம் தாங்க மாட்டேன். அதனால பேசுறது பார்த்து பேசு. என்ன சொல்றது, நீ எல்லாம் அரசியல்ல புலக்கா பையன், என்ன சொல்றது, நீ எல்லாம் அரசியல்ல வந்து கோலி ஆடுற பையன், பம்பரம் ஓடுற பையன், என்ன சொல்றது. அதனால பொறுக்கித்தனமா பேசாத, பிளக்காத்தனமா பேசாத, கோமாளித்தனமா பேசாத. என்ன சொல்றது, போ எவ கூட கல்லோர் வச்சிருக்கிறல்ல, போ அவ கூட போய் படுத்துக்கட. பேசுறது அரசியல் நாகரிகமா பேசு. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். gudiyatham kumaran.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.